அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இங்கே நல்ல ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குமாரபுரம். குமாரபுரம்னா உங்களுக்கு குமாரகோவில், அப்படி தானே? குமாரகோவில் நம்ம வில்லுக்குறி புலியூர்குறிச்சி இடையில குமாரகோவில் Nooral Islam College பக்கத்தில் இருக்குது. ஒரு 6.850 இருக்குது. 7 சென்ட் கொஞ்சம் தான் குறைவு. அழகாக என்ன உங்களுக்கு கல் கட்டி போட்டிருக்காங்க பார்த்துருங்க. உங்களுக்கு ரோட்டு வசதியோடு இருக்குது. இந்த கோட்டை வந்து உதயகிரி கோட்டை, Nooral Islam College பக்கத்தில் உங்களுக்கு 8வது சிவன் கோயில் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு 8வது சிவன் கோயில், இசக்கியம்மன் கோவில் இருக்குது. ஆனால் இந்த இடத்து பேர் என்ன? இந்த இடத்து பேர் மேலே மேலாங்கோட்டு இசக்கியம்மன் கோயில், மேலாங்கோடு. இந்த இடத்துக்கு பேர் கரெக்டாக மேலாங்கோடு. ஒரு 7 சென்ட்டு தான், 7 சென்ட்டு கொஞ்சம் குறவு. 6.850 இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. ஃபைனலாக 2.5 வச்சு கேட்குறாங்க. இங்கே போயிட்டுருக்கு 3.5 4 வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த பக்கத்தில் என்ன பிளாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிளாட்டுக்கு பின்னாடி அந்த பக்கம் அங்கே என்ன திருத்தல சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்களாம். இந்த கோட்டை வந்து உதயகிரி கோட்டை, காம்பவுண்டு பார்த்துடுங்க. இங்கே உங்களுக்கு 8வது சிவன் கோயிலெலாம் பக்கத்தில் இருக்குது. நாகர்கோயில் பக்கத்தில் உங்களுக்கு மார்த்தாண்டம் டு நாகர்கோயில் to மார்த்தாண்டம் ரோட்டில் குமாரகோவில் பக்கத்தில் உங்களுக்கு மேலாங்கோடு இந்த இடம் தான். பார்த்துட்டு யாருக்காவது வாங்கணும்னு ஒன்று இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. சென்ட்டுக்கு நல்ல குறவு, உங்களுக்கு ரேட்டு குறவு. 7 சென்ட்டு தான், 7 சென்ட்டு கொஞ்சம் தான் குறவு. பார்த்துருங்க. உங்களுக்கு காம்பவுண்டு போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி கருங்கல் வச்சு கட்டி வச்சுருக்காங்க. யாருக்காவது வீடு கட்டணுன்னா உங்களுக்கு அருமையான ஒரு இடம் குமாரகோவில் பக்கத்தில். யாருக்காவது வாங்கி வீடு கட்டணுன்னா வந்து கேளுங்க. இந்த நம்பரில் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலு பார்த்துருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்களுக்கு லேண்டு எதாவது வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க.